Temple Express நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட Astro Reiki author grand master Sudha Kumar ma'am இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம். Temple Xpress நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம் ரெண்டும். ஸோ நம்ம இது வரைக்கும் ஆறு நாளைக்கு பார்த்துட்டோம். முதல்ல துர்காவோட மூணு நாள் பார்த்துட்டோம், லக்ஷ்மியினுடைய மூணு நாள் பார்த்துட்டோம். இப்போ சரஸ்வதி தேவியுடைய மூணு நாளை நம்ம பார்க்க போகிறோம். நான் சொன்னேன் இல்லையா, அனுபவிக்கும் தன்மைங்கிற ஞானத்தை கொடுக்கக்கூடியவள்னு. அப்படி பார்த்தா நம்ம ஏழாவது நாளைக்கு வந்திருக்கோம். இந்த ஏழாவது நாள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட் கேசரி ஆர் வீட்டில் ஹல்வா இது மாதிரி ஏதாவது இல்லைன்னா வெள்ளை பட்டாணி சுண்டல், வெள்ளை பட்டாணி வரும்ல அந்த சுண்டல் போடலாம். ஆரஞ்சு அண்ட் க்ரீன் ட்ரெஸ்ஸு போடலாம். இது எல்லாம் நம்ம ஏழாவது நாள் போட போகிறோம். எட்டாவது நாளான நவராத்திரியில் நம்ம சரஸ்வதி தேவியினுடைய அனுகிரகத்தை நோக்கி பண்ணும்போது ஒயிட் அண்ட் க்ரீன் ட்ரெஸ், பச்சை பட்டாணி சுண்டல், இதை நம்ம நைவேத்தியம் பண்ணலாம். நம்ம நவமின்னு சொல்லப்படக்கூடிய ஒன்பதாவது நாள் நம்ம இந்த நவராத்திரி முடிவு கிட்டத்தட்ட நம்ம சரஸ்வதி தேவிக்காக நம்ம என்ன பண்ண போகிறோம்னாக்க red green and white dress போடலாம். கொண்டக்கடலை நம்ம யூஸ்வலாக கொண்டக்கடலை தான் அன்னைக்கு பண்ணுவோம். அந்த கொண்டக்கடலை சுண்டல் பண்ணலாம். அந்த மூணு நாளும் நம்ம பண்ண வேண்டிய இருபத்தி ரெண்டு நாமாவளி சரஸ்வதி தேவியை நோக்கி அப்படிங்கிறது என்னன்னு இப்போ பார்க்கலாமா? ஓம் வரப்பிரதாயை நமஹ, ஓம் மேதாதேவ்யை நமஹ, ஓம் மகாவித்யாயை நமஹ, ஓம் பிரம்மாண்யை நமஹ, ஓம் சிருஷ்டி ரூபாயை நமஹ, ஓம் மகேஸ்வர்யை நமஹ, ஓம் ஸ்ரத்தாயை நமஹ, ஓம் தாடிமீ குசுமப்ரியாயை நமஹ, ஓம் வைஷ்ணவ்யை நமஹ, ஓம் த்ரிலோச்சனாயை நமஹ, ஓம் பகவத்யை நமஹ, ஓம் ஞானமுத்ராயை நமஹ, ஓம் மகாங்குஷாயை நமஹ, ஓம் சாவித்ரியை நமஹ, ஓம் சுவாசின்யை நமஹ, ஓம் கலாதாராயை நமஹ, ஓம் நீலபுஜாயை நமஹ, ஓம் ஹம்சாசனாயை நமஹ, ஓம் ஸ்வேதானனாயை நமஹ, ஓம் சுதாமூர்த்தியை நமஹ, ஓம் புஸ்தகப்ருதே நமஹ, ஓம் ஸ்ரீ சரஸ்வத்தியை நமஹ. இது வந்து அழகாக பிரித்து கொடுத்துருக்கேன். இதில் முதல் மூணு நாள் துர்கா அஷ்டோத்தரமான இருபத்தி ரெண்டு நாமாவளி, அண்ட் நெக்ஸ்ட்டு மூணு நாளும் லக்ஷ்மியினுடைய இருபத்தி ரெண்டு நாமாவளி, கடைசி மூணு நாளும் சரஸ்வதியினுடைய நாமாவளியை செஞ்சு நம்மளால் இயன்ற பூவால் அந்த இருபத்தி ரெண்டு நமகா மட்டும் சொல்லி நம்மளுடைய பிரார்த்தனைகளை வைக்கும்போது நல்ல பலன் கிடைக்கும். யாருமே பண்ணலாம். கொலு வைக்கிறவங்க கொலு, நான் அதை தான் சொன்னேன், அவங்கவுங்க பரம்பரையில் என்ன வழக்கம் இருக்குது. சில பேர் வீட்டில் கொலு வைக்க மாட்டாங்க, சில பேர் வீட்டில் வந்து விக்கிரக வழிபாடே இருக்காது.
படம் தான் வச்சுருப்பாங்க, சில பேர் மேரு யந்திரமே வச்சுருப்பாங்க. ஒரு ஒருத்தர் வீட்டில் ஒரு ஒரு விதமான வழிபாட்டு முறை இருக்கும். நீங்கள் சில பேர் வந்து வீட்டில் நாங்கள் பூஜை பண்ண மாட்டோம், கோவிலில் தான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கோவிலுக்கு இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு இந்த சுண்டலை எடுத்துகிட்டு போங்க, அவர்கிட்ட நெய்வேத்தியம் பண்ண சொல்லுங்க.
ஓ சார்.
முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் இந்த நாமாவை அங்கே உட்காந்து சொல்லுங்க, நைவேத்தியம் பண்ணி கொடுத்ததை தானம் பண்ணுங்க.
ஓகே.
அப்புறம் அந்த ஒன்பது நாளும் முடிஞ்ச வரைக்கும் கன்னியா குழந்தைகளுக்கு அண்ட் வரக்கூடிய யார் வந்தாலும் வீட்டுக்கு ஆண் பெண் எல்லாருமே, ஆண்கள் எல்லாரையுமே நாங்கள் குருன்னு சொல்லுவோம். நாங்கள் எல்லாரும் நம்ம ரிட்டர்ன் கிஃப்ட்னா பெண்களுக்கு மட்டும்தான் வாங்கி தரோம்.
ம்.
இது வரைக்கும் ஆண்களுக்கு கொடு எங்கள் வீட்டில் நாங்கள் ஆண்களுக்கும் கொடுப்போம்.
ஓகே.
ஒரு வாலெட், ஒரு கீ செயின் இதெல்லாம் வாங்கி வச்சுருப்போம். வர்றவங்க யாராக இருந்தாலும் அவங்களுக்கு ஏதோ சாப்பிட்றதுக்கு நம்ம இந்த பண்ணியிருக்கிற சுண்டல் கொஞ்சம் கொடுத்து, தண்ணி கொடுத்து, காஃபி கொடுத்துட்டு அவங்க கிளம்பும்போது ஒரு வெத்தலை பாக்கு பழம், நம்ம லேடிஸாக இருந்தால் மஞ்சள், அதுக்கு ரிட்டர்ன் கிஃப்ட்டுன்னு நம்ம கொடுக்கக்கூடிய ப்ளவுஸ் பிட்டாக இருக்கலாம். நம்ம அவங்கவுங்க வேல்யூஸுக்கு தகுந்தது வாங்கி வச்சுக்கலாம். ஜென்ஸுக்கும் ஒரு சின்னதாக வாலெட்டு, ஒரு கீ செயின் இந்த மாதிரி கொடுத்து அனுப்புங்க. குழந்தைங்களுக்கு அவங்களுக்கு படிப்பு சம்மந்தமான பேனா, எழுதக்கூடிய ட்ராயிங் புக்கு இதெல்லாம் வாங்கி கொடுங்க. நவ கிரகங்களும் நம்மளை வாழ்த்தும். இந்த நவ திருப்பி அதுவும் ஒன்பது பாருங்க. இந்த ஒன்பது நாள் நம்ம அந்த கிரகங்களுக்கும் பிரீத்தி பண்ணுறோம். நான் அப்படிப்பட்ட ஒரு நெய்வேத்தியம் தான் சொல்லியிருக்கேன். கிட்டத்தட்ட கிரகங்களையும் பிரீத்தி பண்ணுற மாதிரியான நெய்வேத்தியங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ நமக்கு நம்மளுடைய ஜாதகத்தில் எந்த நவகிரகங்கள் இயக்கிறதோ அந்த இயக்க சக்தியையும் நம்ம பத்திரப்படுத்துகிறோம், அதிகப்படுத்துகிறோம்.
ம்.
அதுக்கு காரணமாக நம்ம வாழ்க்கையில் டெஃபினட்டாக முன்னேற்றம் நிச்சயம். நாங்கள் தேங்காய் வச்சு கொடுப்போம்.
ஓகே.
முழு தேங்காய் வச்சு ஆண்களுக்கு வெத்தலை, வெறும் வெத்தலை ரெண்டு, ஒரு பாக்கு, ஒரு தேங்காய் வச்சு கொடுப்போம்.
ம்.
அவ்வளோ விசேஷம் அப்படி தானம் பண்ணுறது. வர்றவங்க நம்மளை நே தேடி வர்ற கெஸ்ட்டு, நம்ம நம்ம கல்ச்சரே வந்து ஆச்சாரிய தேவோபவா அதிதி தேவோபவா. ஆச்சாரியனையும் அதிதியும் ஒன்றா வச்சு பார்க்குறவங்க. அதிதினா விருந்தாளிகள். விருந்தோம்பலுக்கு பேர் போன நாடு இல்லையா? அப்படிப்பட்ட விருந்தோம்பல்ல வர்றவங்க எல்லாரும் நம்மளை நாடி வர்றவங்க தானே. கொஞ்சம் நீங்கள் அப்படி கொடுத்து தான் பாருங்களேன், அவங்களே யோசித்து சொல்லுவாங்க, இது வரைக்கும் எங்கள் ஒய்ஃபை கூட்டிகிட்டு போவோம், பொண்ணை கூட்டிகிட்டு போவோம், அவங்களுக்கு தான் கொடுப்பாங்க. ஃபஸ்ட் டைம் நீங்கள் எனக்கு கொடுக்குறீங்க அப்படின்னு அவங்க அவங்க மனசு நிறைஞ்ச ஒரு சந்தோஷம் பூரிப்போட உங்களை ஆசீர்வாதம் பண்ணுவாங்க பாருங்களேன். அந்த நிமிஷம்தான் அவங்க சக்ஸஸோட பிள்ளையார் சொல்லியே ஆரம்பம். வெற்றி திருநாள், எல்லாரும் வெற்றி திருநாளை கொண்டாடுவோம்.
வெற்றி
இந்த நவராத்திரியை என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன விஷயம் கொடுத்துருக்கேன், பண்ணி பாருங்களேன். சூப்பர்.
உங்களோட ஸ்பீச்க்கே வந்து ஒரு பெரிய ஃபேன் பேஸ் இருக்காங்க.
ஓ
நீங்க பேசுறது ரொம்ப ரொம்ப பாசிட்டிவா இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நான் கேமரா முன்னாடி எந்த கெஸ்ட் கிட்டயுமே இது கேட்டது கிடையாது.
ஆ
நம்மளோட வீடியோ பார்த்துட்டு யாராச்சும் உங்களுக்கு கால் பண்ணியிருக்காங்களா?
ஆ நிறைய கால்ஸ் வந்தது, நிறைய கால்ஸ் வந்திருக்கு.
நிறைய கால்ஸ் வந்து.
ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி சொன்னாங்க. ரொம்ப beautiful. I mean when we listen to others இல்லை, அவங்க வந்து நம்ம பேச்சை கேட்டுட்டு இது இவ்வளோ பாசிட்டிவாக இருந்தது, இது எனக்கு ஒரு கிரிப் கிடைச்சிது, சில பேர் வந்து எனக்கு கிடைக்க வேண்டிய நேரத்தில் கிடைச்சிது, இப்படியெல்லாம் சொல்லும்போது it's really ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மனசுக்கு ஒரு ஏதோ நிம்மதி.
ஆ. அதுல ஏதாச்சும் முக்கியமான ஏதாவது ரெண்டு மூணு கால் சொல்ல முடியுமா?
ஆ நிறைய வந்திருக்கு. அதில் ஒன்று ரெண்டு சொல்கிறேனே. ஒரு அம்மா ரெண்டு மூணு இருக்கு இவெண்ட்டு.
ம்.
ஒரு அம்மா கூப்பிட்டு, நான் வந்து காமாட்சியோட தீராத ஒரு பக்தை, காமாட்சி அம்மா தான் எனக்கு எல்லாமே இன்னி வரைக்கும், அவங்க பிறந்ததுலேருந்து அவங்களுக்கு இன்றைக்கி முப்பத்தாறு வயசு நாற்பது வயசு ஆறுது, அது வரைக்கும் உண்டான கதை ஃபுல்லாக சொல்லிட்டு, என்னை காமாட்சி அம்மா தான் இந்த அளவுக்கு கொண்டு விட்டுருக்கா, உங்களை இந்த வீடியோவில் பார்க்குற போது எனக்கு அந்த அம்பாளை லைவாக பார்த்த மாதிரி இருந்தது அப்படின்னு சந்தோஷமாக thank பண்ணா.
ம். ஓ. ஓ.
இது ஒருத்தர். பட் இந்த மந்திரத்தை சொல்கிறத வந்து பதினேழாம் தேதி நம்ம காமாட்சிக்கு சொல்லணும்னு சொன்னாக்க கூட எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் ரெண்டு இவெண்ட்ஸு, ஒரு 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 கிட்டத்தட்ட eighty years old lady, எங்களுக்கு தெரிஞ்சவங்க தான்.
okay. ஆ, சரி.
அவங்க வந்து என்னால் ரொம்ப நேரம் இந்த மந்திரத்தை சொல்ல முடியல, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சொன்னேன், அதுக்கே என்னோட பென்ஷனில் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் ஹைக் வந்தது. நான் அதான் சொன்னேன், டென் மினிட்ஸ் சொல்லியிருந்தா தௌசண்ட் ருபீஸ் வந்திருக்கோம், நீங்கள் ஒன் ஹவர் சொல்லியிருந்தா நிறைய ஹைக் வந்திருக்கோம்ல அப்படின்னு.
தௌசண்ட் ருபீஸ் வந்திருக்கும்ல.
இல்லைம்மா எனக்கு வந்ததே சந்தோஷம், I wanted to share சொன்னாங்க. இன்னொரு அம்மா ரொம்ப என்ன சொல்கிறது, அப்படியே எனக்கு கண்ணில் தண்ணி வந்துடுது அவங்க சொல்லும்போது, என்னோட பையன் கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கான், கல்யாணம் ஆகி குழந்தைங்களாம் இருக்குது, நான் வீட்டில் இருந்து குழந்தைங்கள பார்த்துக்கிறேன், அப்போ கூட அவனுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக எந்த கான்ட்ராக்டுமே சைன் ஆகலை, கிட்ட விட்டு போவான் திருப்பி வந்துடுவான், இப்படியே இருந்துட்டு இருந்தது, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியல, இந்த மந்திரத்தை எடுத்து பையனுக்கு நல்லா ஆகணும்னு சொன்னேன்.
ம்.
ரெண்டு கான்ட்ராக்டு ரெண்டு மூணு நாளில் சைன் ஆச்சு, ஒரு கான்ட்ராக்டுக்கு பைசா வந்துடுது அப்படின்னு கூப்பிட்டு சொல்லும்போது, ஐயோ எல் ஏதோ ஒரு உலகத்தில் ஒரு அம்மாவுக்கோட மனசுக்கு திருப்தியை கொடுத்தோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் இருந்தது.
ஓ. ம்.
இது மாதிரி நிறைய குட்டி குட்டி இவெண்ட்ஸு, இது ரெண்டு மூணு எனக்கு மனசு அப்படியே நேர ஹார்ட்டில் போய் தச்ச விஷயங்கள்.